ஃபங்க்ஷன் பார்ட்டினா திருவிழான்னு சொல்லுவோம். ஆனா ஒரு திருவிழாவே சுடுகாட்டுல நடந்தா? சாமி வந்து ஆடுறத பார்த்திருப்போம். ஆனா சாமி வந்தவங்க சுடுகாட்டுக்குள்ள ஓடிப்போய் எரிஞ்ச பிணத்தோட எலும்ப கடிச்சா என்ன சொல்வீங்க? இது ஏதோ திகில் படம் இல்ல, கட்டுக்கதையும் இல்ல. விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர்ல வருஷா வருஷம் நடக்கிற மயான கொள்ளை திருவிழாவோட ஷாக்கிங்கான நிஜம். இந்த வேற லெவல் சீனுக்கு பின்னாடி இருக்கிற தெய்வீக ரகசியம் என்ன? வாங்க பார்க்கலாம். இந்த கதைக்கு காரணம் பிரம்மாவோட திமிரு. அஞ்சு தலையோட நானும் சிவன் மாதிரி தான்னு சீன் போட்டாரு. கடுப்பான சிவன் பைரவர் அவதாரம் எடுத்து பிரம்மாவோட அஞ்சாவது தலையை கிள்ளி எறிஞ்சிட்டாரு. ஆனா அங்கதான் ட்விஸ்ட். பிரம்மஹத்தி தோஷம் சிவனை பிடிச்சுக்கிச்சு. அந்த மண்ட ஓடு சிவனோட கையில ஒட்டிக்கிட்டு அவருக்கு தீராத பசியையும் கோபத்தையும் கொடுத்துச்சு. சிவன் ஒரு பித்தன் மாதிரி உலகத்தையே சுத்தி அலைஞ்சாரு. தன் புருஷனோட நிலைய பார்த்து துடிச்சு போனா நம்ம பார்வதி தேவி மகாவிஷ்ணு கிட்ட ஐடியா கேட்டு தான் உக்கிரமான அங்காளம்மன் அவதாரத்தை எடுத்தாங்க. நேரா மலையனூர் சுடுகாட்டுக்கு வந்து சிவனோட கையில இருந்த கபாலத்துக்கு பிடிச்ச அசைவ சாப்பாட்டை வாரி இறைச்சாங்க. சாப்பாட்டுக்கு ஆசைப்பட்டு அந்த மண்ட ஓடு கீழே இறங்குன செகண்ட்ல அங்காளம்மன் விஸ்வரூபம் எடுத்து அதை தன் காலால மிதிச்சு பூமிக்குள்ள அழிச்சாங்க. தன் புருஷனோட சாபத்தையே தீர்த்த அந்த கெத்தான சம்பவத்தோட வெற்றி விழாதான் இந்த மயான கொள்ளை. திருவிழா நாள் அன்னைக்கு அங்காளம்மன் சிலைய சுடுகாட்டுக்கு தூக்கிட்டு வருவாங்க. அப்போ அங்க இருக்கிற ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மேல அம்மனோட ஆவி இறங்கும். அவங்க அவங்களே மறந்து வேற ஒரு உலகத்துக்கு போயிடுவாங்க. ஊர்வலம் சுடுகாட்டை தொட்டதும் மொத்த கண்ட்ரோலும் அருள் வந்தவங்க கைக்கு போயிடும். அம்மனோட பூதகணங்களா மாறி வெறி கொண்டு சுடுகாட்டுக்குள்ள ஓடுவாங்க. அங்க நேர்த்தி கடனுக்காக வீசின கோழி ஆடு எல்லாத்தையும் அள்ளி வீசுவாங்க. ஆனா எல்லாத்துக்கும் மேல ஷாக்கிங்கான விஷயம், அவங்க நேரா ஓடுறது எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற சிதைகளை நோக்கிதான். அந்த சூடு ஆறுறதுக்கு முன்னாடியே மணலை தோண்டி உள்ள இருக்கிற வெந்து போன மனுஷ எலும்புகளை எடுத்து பல்லால கடிப்பாங்க. இந்த கொடூரமான செயல் நம்மளோட தீய சக்திகளையும் நோய்களையும் கர்மாவையும் அம்மனே நேரடியா சாப்பிட்டு நம்மள காப்பாத்துறதோட அடையாளம்னு சொல்றாங்க. இது வெறும் சடங்கா, இல்ல மனுஷனோட மனச தாண்டின ஒரு அமானுஷ்ய சக்தியா? ஒரு நார்மல் மனுஷனால நெருப்பு மலை நடந்து சுடுகாட்டுக்குள்ள போய் இப்படி ஒரு காரியத்தை செய்ய முடியுமா? ஆனா அருள் இறங்குனதும் அவங்க வேற ஆளா மாறிடுறாங்க. இதுக்கு பின்னாடி இருக்கிற சைக்காலஜி என்ன? நம்பிக்கைன்னு சொல்றதா, இல்ல நம்ம அறிவுக்கு புரியாத ஏதோ ஒரு சக்தி இங்க வேலை செய்தா? உங்க மனசுக்கு என்ன தோணுதோ அதை கமெண்ட்ல சொல்லுங்க. இது மாதிரி உங்களை தூங்க விடாம யோசிக்க வைக்கிற மர்மங்களோட ஆழத்துக்கு போக மறக்காம Ananda Tandavam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களை ஒரு நிமிஷம் உரைய வச்சிருந்தா லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம்.